நம்ம வீட்டில் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய வீட்டுங்களில் நிறைய சண்டை சச்சரவு. ஏன் இந்த சண்டை வருது, ஏன் இந்த சச்சரவு வருதுங்கிறதே தெரியாது. அம்மா அப்பா இப்படி யாராக இருந்தாலும் ஏதாவது தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குது. என்னென்னா, ஏன்னா எல்லாரும் உட்காந்து மனம் மகிழ்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசினா தானே வந்து சண்டைகள் இருக்காது. இப்போ நம்ம யாரும் பேசிக்கிறது இல்லை. ஒரே வீட்டுக்குள்ளே 4 பேர் இருந்தாலும் ஆளுக்கு ஒரு செல்ஃபோன் கையுமா உட்காந்துக்கிட்டு செல்ஃபோனுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கையை நடத்துக்கிறதுனால இதை வச்சும் ஏற்றலாம். சாமிகிட்ட வச்சா நமக்கு இது, வெளியில் வாசலில் ஏற்றினோம்னா கெட்ட சக்திகள், தேவையில்லாமல் திருஷ்டிகள், அக்கம் பக்கத்துடைய பொருச்சிரிப்பு இதெல்லாம் வராது. வீட்டுக்குள்ளே சாமிகிட்ட ஏற்றும் போது சண்டை சச்சரவுகள் நிறுத்தும். இது இந்த மாதிரி விஷயங்களை நிறுத்தி கொடுக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய வீட்டுங்களில் நிறைய சண்டை சச்சரவு. ஏன் இந்த சண்டை வருது, ஏன் இந்த சச்சரவு வருதுங்கிறதே தெரியாது. ஏன்னா இன்றைக்கி புரிதல் கம்மி. ஏன்னா எல்லாரும் உட்காந்து மனம் மகிழ்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசினா தானே வந்து சண்டைகள் இருக்காது. இப்போ நம்ம யாரும் பேசிக்கிறது இல்லை. ஒரே வீட்டுக்குள்ளே 4 பேர் இருந்தாலும் ஆளுக்கு ஒரு செல்ஃபோன் கையுமா உட்காந்துக்கிட்டு செல்ஃபோனுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கையை நடத்துக்கிறதுனால புரிதல் கம்மி. ஏன் இந்த சண்டைகள் அப்படின்னு காரணமே தெரியாமல் போயிட்டுருக்கோம். அதே நேரத்தில் கணவன் மனைவியாக இருக்கட்டும், வீட்டில் மற்ற உறவினர் குடும்பத்தில் நம்ம என்னதான் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய மகள் மகன் இப்படி அம்மா அப்பா இப்படி யாராக இருந்தாலும் ஏதாவது தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குது. என்னென்னா, எலுமிச்சம்பழம், அதாவது நரம்பு எலுமிச்சம்பழம்னு ஒரு எலுமிச்சம்பழம். நம்ம வந்து அது நரம்பு எலுமிச்சம்பழம் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த காய்கறி கடை இருக்கு இல்லையா, அங்கே போயிடணும். அங்கே நிறைய எலுமிச்சம்பழம் வச்சுருப்பாங்க. நம்ம பெரிய காய்கறி கடைகளில் ஒரு பெரிய கூடை நிறைய வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் தேடணும். தேடினீங்கன்னா இப்போ எலுமிச்சம்பழம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் என்னென்னா நீங்கள் தேடும்போது ஒரு கோடு இப்படி எக்ஸ்ட்ரா தெரியும். எலுமிச்சம்பழத்தில் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு கோடு ஒன்று எக்ஸ்ட்ரா வந்திருக்கும், ஒரு நரம்பு மாதிரி வந்திருக்கும், இவ்வளோதான். அது நல்லா அடையாளமாக தெரியும். அந்த கோடு வந்து மேடாக இருக்கும், பள்ளமாக இருக்கிறது இல்லை, மேடாக இருக்கும். அதை நீங்கள் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு. இதுக்கு பேர் தான் நரம்பு எலுமிச்சம்பழம்னு பேர். அது நிறைய வேலைகள் செய்யலாம்.
அந்த நரம்பு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு நான் ஒவ்வொன்றாவே சொல்கிறேன். முதல்ல வீட்டில் சண்டை சச்சரவு போகிறதுக்கு என்ன வழின்றதை மட்டும் பார்த்துக்குவோம். அந்த நரம்பு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதை என்ன பண்ணுங்கள், வீட்டில் உடைங்க. அதாவது கத்தி வச்சு வெட்டக்கூடாது, கையால் அடித்து உடைச்சிங்கன்னா அது அப்படியே பொழந்துக்கும். பொழந்துட்டு அந்த சாறை அப்படியே பிழிஞ்சிட்டு அந்த தோலை எடுத்து திருப்பிங்க. நம்ம எப்படி வெள்ளிக்கிழமானா விளக்கு போடுவோம், துர்கை கோயிலில் வந்து எலுமிச்சம்பழத்தை வெட்டி விளக்கு போடுவோம் இல்லையா, அது நம்ம இது வெட்டக்கூடாது. வெட்டாமல் உடச்சி அதில் நம்ம திருப்பிட்டு என்ன பண்ணுங்க, வீட்டில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து விளக்கேற்றுங்க. அதில் ஒரு 3 நாள் 4 நாள் ஏற்றலாம். ரெண்டு வரும், ரெண்டுத்துலேயுமே அது கொஞ்சம் கோணலும் மாணலமாக தான் பிஞ்சு போகும், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றுங்க. இது மாதிரி ஒரு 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 தடவை பழம் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு 3 நாள் 5 நாள் அதில் ஏற்றுங்க. இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி ஒரு ஒரு 3 4 தடவை இந்த மாதிரி பண்ணிங்கனாலுமே வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறையும். ஏன்னா துர்கைக்கு வந்து நம்ம வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமைகளிலோ இந்த ராகு கால பூஜைன்னு சொல்லிட்டு நம்ம விளக்கு போகிறது உண்டு. அதே தான், ஆனால் பழம் மட்டும் இதுவாக இருக்கணும், நரம்பு பழமாக இருக்கணும். அது பழுத்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் காய் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஊற்றுறது மட்டும் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்துங்க. கலந்தும் இதுவும் ஊற்றலாம். ஏன்னா இந்த டைப்பும் செய்யலாம், அந்த டைப்பும் செய்யலாம். இதில் வந்து திரி மட்டும் பஞ்சு திரி போட்டுங்க. பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் சண்டை சச்சரவுகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு மாற்றம் தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இதே விளக்க வீட்டுக்கு வாசல்லையும் நம்ம வெளியில் விளக்க வைப்போம் தெரியுமா, நம்ம வாசலில் இதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் ஏற்றலாம். இல்லை வெளியில் ஏற்றினா எதிர் வீடு பக்கத்து வீடு இல்லை ஃப்ளாட்டில் இருக்கிறோம் அவங்களாம் எதாவது நினைப்பாங்கன்னா அப்படியே கதவுக்கு உள்பக்கம் ஏற்றிக்கலாம், அப்படியும் ஏற்றலாம். சாமிகிட்ட வச்சும் ஏற்றலாம். சாமிகிட்ட வச்சா நமக்கு இது, வெளியில் வாசலில் ஏற்றினோம்னா கெட்ட சக்திகள், தேவையில்லாமல் திருஷ்டிகள், அக்கம் பக்கத்துடைய பொருச்சிரிப்பு இதெல்லாம் வராது. வீட்டுக்குள்ளே சாமிகிட்ட ஏற்றும் போது சண்டை சச்சரவுகள் நிறுத்தும். இது இந்த மாதிரி விஷயங்களை நிறுத்தி கொடுக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை செஞ்சு பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.